ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நம்மளாம் ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூலுக்கு பக்கத்திலே இருக்கிற பெட்டி கடைகளில் வாங்கி சாப்பிட்ட தேன் மிட்டாய் தான் செய்ய போகிறேன். ரொம்ப சுலபமாக, சுவையாக அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். தேன் மிட்டாய் செய்கிறதுக்கு நான் வந்துட்டு ஒரு கப்பு இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு இட்லி அரிசிக்கு கால் கப்பு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். என்கிட்ட கருப்பு உளுந்து தான் இருக்குது, அதனால் நான் கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட வெள்ளை உளுந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்து அரிசி ரெண்டையும் தனித்தனியாக வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டி நான் ஊற வச்சுக்க போகிறேன். உங்களோடது வெள்ளை உளுந்து அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரே பாத்திரத்தில் அரிசி உளுந்து ரெண்டையும் ஊற வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிற அரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். உளுந்தையும் தனியாக ஊற வச்சுக்க போகிறேன், அதையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்து உளுந்து அரிசி ரெண்டுலேயுமே வந்துட்டு தண்ணி சேர்த்து வச்சுக்கலாம். 5 மணி நேரத்துக்கு இந்த உளுந்து அரிசி ரெண்டுமே நல்லா ஊறி வரட்டும். அப்போ தான் வந்துட்டு மாவு ஆட்டும் போது உங்களுக்கு நல்லா மாவு வந்துட்டு நிறைய பூத்து வரும். 5 மணி நேரத்துக்கு அப்புறம் அரிசி நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி உளுந்துமே நல்லா சூப்பராக ஊறி வந்துருச்சு. இப்படி கையில் நல்லா வந்துட்டு தேய்ச்சி விட்டாலே போதும், அந்த தொலியெல்லாம் வந்துட்டு தனியாக வந்துடும். இப்போ நம்ம உளுந்தை வந்து சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்து வந்துட்டு தொலியெல்லாம் நீக்கிட்டு நல்லா வந்து சுத்தப்படுத்தி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து உளுந்து அரிசி ரெண்டையும் வந்துட்டு ஒன்று போல் சேர்த்து நல்லா அலசிட்டு கல் மண் இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து கிரைண்டர் வந்து போட்டு விட்டுடலாம். போட்டு விட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரிசி உளுந்து ரெண்டையுமே ஒன்று போல் கிரைண்டரில் சேர்த்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். உளுந்து அரிசியில் இருக்கிற தண்ணியிலையும் நல்லா வந்து மாவு அரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும் மாவு வந்துட்டு. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக குடிக்காது. சூப்பராக அரைப்பட்டு வந்துருச்சு பாருங்கள், நல்லா பந்து போல் இருக்குது. இதை வந்துட்டு நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் வந்துட்டு இந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு வந்து உபரி கிடைக்காது. இப்போ அரைச்ச மாவெல்லாம் வேற ஒரு பாத்திரத்துக்கு வடித்து எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், எல்லா மாவையும் வலிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மாவுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு கம்மியாகவே பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கலர் பவுடர் தேவையோ அந்தளவுக்கு கொஞ்சம் கலர் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துருக்கிற பேக்கிங் சோடா, கலர் பவுடர் எல்லாமே வந்துட்டு ஒன்று போல் நல்லா கலந்து வரணும். அந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. மாவு இந்தளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அதிகமாக எண்ணெய் குடிக்காது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அவ்வளோதான், மாவு வந்துட்டு நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ தேன் மிட்டாய் சுடுறதுக்கு மாவு வந்துட்டு ரெடியாக இருக்குது. அடுத்து பாகு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் 1.25 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு கப்பு இட்லி அரிசி, கால் கப்பு உளுந்து ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கு 1.25 டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அடுத்து சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கடாயை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு மேலே எடுத்து வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சிட்டு ஒரு நூல் கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ கம்பி பதம் வந்திருக்கான்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் வந்துட்டு கம்பி பதம். ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சர்க்கரை பாகு ரெடி ஆகிடுச்சு. இனி நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிற மாவை நல்லா காய வச்ச எண்ணெயில் குட்டி குட்டி பால்ஸாக சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்தளவுக்கு குட்டி குட்டியாக ஷேப் வேணுமோ அந்தளவுக்கு குட்டி குட்டியாக சேர்த்துக்கோங்க. மாவு போட போட பாருங்கள், தன்னாலே மேலே வந்துட்டு எம்பி வருது. அதாவது செவுத்துல அடித்த பால் எப்படி திரும்பி வருமோ அதே மாதிரி டக்குன்னு வந்துட்டு மேலே வந்துடுது பாருங்கள். உள்ளே இருக்கிற மாவு வந்துட்டு பயங்கர கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்துட்டு சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே அடங்கிருச்சு. மாவு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நமக்கு தேன் மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. இனி எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம தேன் மிட்டாய் சுட்டுட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நான் எல்லா தேன் மிட்டாயுமே சுட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாகில் தேன் மிட்டாய் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு தேன் மிட்டாய் வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்குதுன்னு பாருங்கள். சர்க்கரை பாகு எல்லா தேன் மிட்டாயிலையும் நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றி சேர்த்து வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த சுகர் சிரப்லேயே நல்லா தேன் மிட்டாய் ஊறி வரணும். ஊறி வந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸியாக டேஸ்டியாக ரெடியாக இருக்கும் நம்மளுடைய தேன் மிட்டாய். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் தேன் மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு, டேஸ்டியாக ஜூஸியாக. இதே மாதிரி செஞ்சு கொடுத்து உங்கள் குழந்தைங்களையும் அசத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.